ஆமா
நம்ம இறைவன்கிட்டயே விண்ணப்பம் போட்டாச்சுன்னா அங்கிருந்து அருள் வந்துட்டா யாரும் தடுக்க போவதே இல்லை. அதோடு அவங்களுடைய ஒரு அற்புதமான வேண்டுதலாக அவர் வைக்கக்கூடியது, இரவு பகல் எல்லா நேரத்திலும் இந்த சிவதரிசனத்தை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதானே.
ஆமா, என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க. அதாவது எந்த செயலை நான் செய்வதாக இருந்தாலும் அதை உனக்கு ஆராதனையாக உனக்கு அர்ப்பணமாக செய்ய வேண்டும். இது நமக்கு அவர் சொல்வது. அவர் வந்து சிவன்கிட்ட சொல்லல, நாம சொல்ல வேண்டியதை நமக்கு சொல்லி தருகிறார் மணிவாசக பெருமான்.
<laughs>
அதே மாதிரி கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணர், இரவோ பகலோ இறைவா உன்னையே நான் கண்டு கொண்டிருக்க வேண்டும். இங்கு இப்பரிசே எமக்கெங்கோன் நல்குதியேல் என்ன எங்கு எழிலென் ஞாயிறு.
இதை விட என்ன, இதை விட என்ன அனுபவம் வேணும்?
இந்த ஆமா, இது இந்த சூரியன் எந்த திசையில உதிச்சா எனக்கு என்ன? அப்படியே நீங்க பட்டினத்தாருக்கு வந்து பாருங்க.
ஆஹா,
உடை கோவணம் உண்டு, உறங்க புறந்திண்ணை உண்டு, உணவு இங்கு அடைக்காய் இலை உண்டு, அருந்த தண்ணீர் உண்டு, அருந்துணைக்கே விடையேறும் ஈசர் திருநாமம் உண்டு, இந்த மேதினியில் வடகோடு உயர்ந்தென்னே தென்கோடு சாய்ந்தென்னே வான் பிறைக்கு.
எப்படியோ போங்கடா.
அப்படி அழகா எல்லாவற்றையும் நமக்கு நினைவுபடுத்துகிறது.
உலக ஸ்மரணையை தாண்டி சிவனை நினைக்கக்கூடிய அந்த பரிபக்குவத்திற்கு நம்மை கொண்டு வந்து தருகிறார்.